வணக்கம், CHRIS LAND PROMOTER. நம்ம வந்திருக்கிறது இன்னைக்கு நாகர்கோயிலேருந்து பைபாஸ் வழியாக வந்து வெள்ளமடம் வெள்ளப்பம் வெள்ளமடத்தில் விஐபி கார்டன் டிடிசி அப்ரூவ் பிளாட்டில் வந்திருக்கோம். சூப்பரான இடம் பாருங்கள், நல்ல இயற்கை சூழல் உள்ள இடம், அதனால் அமைதியான இடம். இப்போ ஒரு மூணு வீடுகள் வேலை நடந்துகிட்ருக்கு இந்த பிளாட்டில். டி விஐபி கார்டன் இதில் மூணு வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. இங்கே பக்கத்தில் கிறிஸ்து நகர் சர்ச்சு தெரியும் பாருங்கள். எல்லாமே பக்கத்தில் எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. அங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த இந்த பிளா விஐபி கார்டனுக்கு பேக்கில் நீங்கள் பார்க்கும்போது எல்லாமே புது புது வீடுகள் வேலை நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு. பாருங்கள், சூப்பரான இடம் பார்த்தீங்களா? என்ன தெரியும் பார்த்தீங்களா? எல்லாமே சூப்பரான இயற்கையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மலைகள், இந்த பாருங்கள், இந்த மின் பக்கத்தில் என்ன தெரியும் பாருங்கள். சூப்பரான இடம், ஒரு அமைதியான இடம், ஒரு செழிப்பான இடம். இந்த விஐபி கார்டனில் நமக்கு நம்ம வி ரெண்டு பிளாட்டு வச்சுருக்கோம். ஒரு பிளாட்டு அஞ்சு சென்டும், அது உங்களுக்கு வந்து மேற்கு திசையை பார்த்து இருக்குது. இன்னொரு பிளாட்டு உங்களுக்கு ரெண்டரை சென்டில் சூப்பரான இடம் இருக்குது. ரெண்டரை நாலரை சென்டில் ஒரு பிளாட்டு, இப்படி ரெண்டு பிளாட்டு, ஒன்று அஞ்சு சென்ட்டு, இன்னொரு பிளாட்டு நாலரை சென்ட். இது கிழக்க பார்த்துருக்கு. நாலரை சென்ட் வந்து கிழக்க பார்த்துருக்கு. சூப்பரான இடம். இப்போ நம்ம முன்னால் நம்ம வீ சப்ஸ்கிரைபருக்கு வாங்கி கொடுத்த இடம். வெளிநாட்டில் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு ரெண்டு பிளாட்டு வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கி சேல்ஸு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விஐபி கார்டனில் வீடுகள் ஒன்று ஒன்றா இப்போ தான் வந்துட்டுருக்கு. வரனால ஒரு சென்ட்டுக்கு அவங்க நம்ம கேட்குறது வந்து ஒரு எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் வந்து இந்த இடத்த விசாரித்து பாருங்கள். விஐபி கார்டனில் எவ்வளோ ரேட்டு இருக்குது அப்படி பாருங்கள். இப்போ இப்போ இருக்க சூழ்நிலை, இப்போ எவ்வளோ ரேட்டுக்கு இருந்தாலும் நமக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டிடிசி அப்புள்ள நம்ம வீடு போடணும், வாங்கி தாங்க அப்படிங்க கேட்டிங்கன்னா, நம்ம நம்ம கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டருக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஓனர்கிட்ட பேசி நல்ல ப்ரைஸில் சூப்பராக இந்த இடத்த முடிச்சு தர தரேன். ஏன்னா நம்ம ஓனர் நேரடி வெளிநாட்டில் இருக்காங்க, நமக்கு சேல்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு நியாயமான ரேட்டு நல்ல மதிப்பாக வந்துச்சுன்னா அவங்க கொடுப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் வீடியோஸ் பாருங்கள், நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு. வெள்ளமடம் விஐபி கார்டன் டிடிசி அப்ரூவ் பிளாட்டில் ரெண்டு பிளாட் இருக்குது. ரெண்டு பிளாட்டு நம்மகிட்ட இருக்குது. கால் பண்ணுங்கள். தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் அதிகம் லைனில் வராண்டாம், கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ் கரெக்டாக சொல்லுவேன். ஏன்னா நம்ம வாங்கி கொடுத்த பிளாட்டு தான். கால் பண்ணிவிட்டு உடனே பேசுங்க. நல்ல நல்ல வீட்டு மனைகள், பழைய வீடுகள், புதிய வீடுகள் விலை குறைஞ்ச ப்ரைஸில் நம்மகிட்ட இருக்குது. தொடர்ந்து CHRIS LAND PROMOTERக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முடிஞ்ச அளவு உங்களுக்கு நல்ல வீடுகள் இடங்கள் நம்ம வாங்கி தரதுக்கு ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த இடங்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அருமையான இடங்கள். வீடு இன்னும் ஒரு வீடு, இன்னொரு வீடு வேலை நடக்குது. மூணு வீடு, ஒரு வீடு வேலை முடிச்சிருச்சு, இன்னும் ரெண்டு வீடு வேலை ஆரம்பிச்சிட்டாங்க.
உடனே கால் பண்ணுங்கள். கிழக்க பார்த்த பிளாட்டு நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும். வணக்கம், CHRIS LAND PROMOTER. நம்ம வந்திருக்கிறது இன்னைக்கு நாகர்கோயிலேருந்து பைபாஸ் வழியாக வந்து வெள்ளமடம் வெள்ளப்பம் வெள்ளமடத்தில் விஐபி கார்டன் டிடிசி அப்ரூவ் பிளாட்டில் வந்திருக்கோம். சூப்பரான இடம் பாருங்கள். நல்ல இயற்கை சூழல் உள்ள இடம், அதனால் அமைதியான இடம். இப்போ ஒரு மூணு வீடுகள் வேலை நடந்துகிட்ருக்கு இந்த பிளாட்டில். டி விஐபி கார்டன் இதில் மூணு வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. இங்கே பக்கத்தில் கிறிஸ்து நகர் சர்ச்சு தெரியும் பாருங்கள். எல்லாமே பக்கத்தில் எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. அங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த இந்த பிளா விஐபி கார்டனுக்கு பேக்கில் நீங்கள் பார்க்கும்போது எல்லாமே புது புது வீடுகள் வேலை நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு. பாருங்கள், சூப்பரான இடம் பார்த்தீங்களா? என்ன தெரியும் பார்த்தீங்களா? எல்லாமே சூப்பரான இயற்கையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மலைகள், இந்த பாருங்கள், இந்த மின் பக்கத்தில் என்ன தெரியும் பாருங்கள். சூப்பரான இடம், ஒரு அமைதியான இடம், ஒரு செழிப்பான இடம். இந்த விஐபி கார்டனில் நமக்கு நம்ம வி ரெண்டு பிளாட்டு வச்சுருக்கோம். ஒரு பிளாட்டு அஞ்சு சென்டும், அது உங்களுக்கு வந்து மேற்கு திசையை பார்த்து இருக்குது. இன்னொரு பிளாட்டு உங்களுக்கு ரெண்டரை சென்டில் சூப்பரான இடம் இருக்குது. ரெண்டரை நாலரை சென்டில் ஒரு பிளாட்டு, இப்படி ரெண்டு பிளாட்டு, ஒன்று அஞ்சு சென்ட்டு, இன்னொரு பிளாட்டு நாலரை சென்ட். இது கிழக்க பார்த்துருக்கு. நாலரை சென்ட் வந்து கிழக்க பார்த்துருக்கு. சூப்பரான இடம். நம்ம முன்னால் நம்ம வீ சப்ஸ்கிரைபருக்கு வாங்கி கொடுத்த இடம். வெளிநாட்டில் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு ரெண்டு பிளாட்டு வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கி சேல்ஸு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விஐபி கார்டனில் வீடுகள் ஒன்று ஒன்றா இப்போ தான் வந்துட்டுருக்கு. வரனால ஒரு சென்ட்டுக்கு அவங்க நம்ம கேட்குறது வந்து ஒரு எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் வந்து இந்த இடத்த விசாரித்து பாருங்கள். விஐபி கார்டனில் எவ்வளோ ரேட்டு இருக்குது அப்படி பாருங்கள். இப்போ இப்போ இருக்க சூழ்நிலை, இப்போ எவ்வளோ ரேட்டுக்கு இருந்தாலும் நமக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டிடிசி உள்ள நம்ம வீடு போடணும், நீங்கள் வாங்கி தாங்க நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம நம்ம கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஓனர்கிட்ட பேசி நல்ல ப்ரைஸில் சூப்பராக இந்த இடத்த முடிச்சு தர தரேன். ஏன்னா நம்ம ஓனர் நேரடி வெளிநாட்டில் இருக்காங்க, நமக்கு சேல்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு நியாயமான ரேட்டு நல்ல மதிப்பாக வந்துச்சுன்னா அவங்க கொடுப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் வீடியோஸ் பாருங்கள். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வெள்ளமடம் விஐபி கார்டன் டிடிசி அப்ரூவ் பிளாட்டில் ரெண்டு பிளாட் இருக்குது. ரெண்டு பிளாட்டு நம்மகிட்ட இருக்குது. கால் பண்ணுங்கள். தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் அதிகம் லைனில் வராண்டாம், கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ் கரெக்டாக சொல்லுவேன். ஏன்னா நம்ம வாங்கி கொடுத்த பிளாட்டு தான். கால் பண்ணிவிட்டு உடனே பேசுங்க. நல்ல நல்ல வீட்டு மனைகள், பழைய வீடுகள், புதிய வீடுகள் விலை குறைஞ்ச ப்ரைஸில் நம்மகிட்ட இருக்குது. தொடர்ந்து கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முடிஞ்ச அளவு உங்களுக்கு நல்ல வீடுகள் இடங்கள் நம்ம வாங்கி தரதுக்கு ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.
பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த இடங்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அருமையான இடங்கள். வீடு இன்னும் ஒரு வீடு, இன்னொரு வீடு வேலை நடக்குது. மூணு வீடு, ஒரு வீடு வேலை முடிச்சிருச்சு, இன்னும் ரெண்டு வீடு வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே கால் பண்ணுங்கள். கிழக்க பார்த்த பிளாட்டு நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.